ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய யூடியூப் சேனல் ஒரு மாதமாக வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. யூடியூப் வந்து என் சேனலை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுட்டாங்க. அந்த சேனலை வந்து நான் எப்படி மீட்டெடுத்தேன் அதை தான் நான் வந்து உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். நானும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே இருந்து சேனல் ஆரம்பித்ததுலேருந்து ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் வர்றது வந்து எனக்கு ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கும். சிலவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு சப்ஸ்கிரைபர் வந்துடும் அவங்க வீடியோஸ்க்கு. எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஷார்ட்ஸ் மூலமாக அந்த மாதிரி தான் சப்ஸ்கிரைபர் வந்து வர ஆரம்பித்தாங்க. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்டேன். அதுக்கு பிறகு இப்போ நம்ம வந்து யூடியூப்பில் சேலரி வாங்கணும் அப்படின்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்சிங் அவர் இருந்தால் தான் நம்ம யூடியூப்பில் சம்பளம் வாங்க முடியும். நாலாயிரம் வாட்சிங் அவர் கொண்டு வரதுக்கு நிறைய இந்த டெக் சேனல்லாம் நம்ம பார்க்கும்போது அவங்க வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, லைவ் போட்டோம் அப்படின்னா நமக்கு நாலாயிரம் வாட்ச் அவர் ஈஸியாக வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளும் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட ஆரம்பித்தேன். ஆனால் லைவில் வந்து ஃபேஸ்லாம் காட்ட மாட்டேன். ஏன்னா ஃபேஸ்லாம் காட்டினா ஏதாவது பேட் கமெண்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்லாம் காட்டலை. சும்மா நம்ம வாழை தோட்டம் அந்த மாதிரி காட்டுறது, நம்ம செடிகள்லாம் காட்டுறது, அந்த மாதிரி தான் லைவில் காட்டிகிட்டு இருந்தேன். ஆனால் நான் பேசிகிட்டு இருப்பேன். ஆனால் என்னோடய பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா,
அம்மா ஏதோ வீடியோ எடுத்துட்ருக்காங்க அப்படின்னு.
அப்படின்னு சொல்லிட்டு இடையில குறுக்க குறுக்க விளையாடுறது, அந்த மாதிரி வீடியோக்கு குறுக்க குறுக்க வருவாங்க. அதுதான் இப்போ எனக்கு பிரச்சனை ஆகி போச்சு. என்னென்னா, ரொம்ப நாளாக இந்த பிள்ளைங்கள்லாம் இடையில இடையில வர்றது, இந்த டக்குன்னு ஒரு யூடியூப்லேருந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு, நீங்கள் வந்து சைல்டு சேஃப்டிக்கு எதிராக வந்து இது பண்ணுறீங்க, குழந்தைங்கள் பாதுகாப்பு தடை சட்டம் ஏதோ ஒன்று இருக்குது, அதனால் நீங்கள் இந்த மாதிரி வீடியோ போட்டிங்கன்னா உங்களோட சேனலை வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டேக் ஆக்ஷனா ஏதோ அந்த மாதிரி மெசேஜ் வந்துச்சு. லைவ் வந்து கட் ஆயிடுச்சு. இந்த யூடியூப் வந்து என்ன நினச்சிருச்சு அப்படின்னா, இந்த சேனலை வந்து நான் வந்து ஆப்ரேட் பண்ணலை, என்னோடய பிள்ளைங்க, அதாவது சின்ன பிள்ளைங்க பதிமூணு வயசுக்கு குறைவாக உள்ள பிள்ளைங்க தான் இந்த சேனலை நடத்துது, ஏதோ ஒரு குழந்தை வந்து ரன் பண்ணுது அப்படின்னு வந்து நினச்சிட்டாங்க. அதனால தான் உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்கள், அப்போ தான் இது வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்போ லைவ் மட்டும் நம்மளுக்கு கிடைக்காது போல், இனி ஏழு நாளையில் நமக்கு லைவ் வந்து திருப்பி கிடச்சிரும், சேனல் வந்து க்ளோஸ் ஆகாது அப்படின்னு நினச்சிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளையில் சேனலையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சேனல் க்ளோஸ் ஆகிடுச்சி. என்னோடய கூகுள் அக்கௌண்ட்டு அது வந்து க்ளோஸ் ஆகிடுச்சி. கூகுள் அக்கௌண்ட்லேயே எப்படின்னா, நீங்கள் கரெக்டான பர்த்டே கொடுக்கல அப்படின்னா உங்களோட கூகுள் அக்கௌண்ட்டை நிரந்தரமாக நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. எனக்கு என்னென்னா, இந்த கூகுள் அக்கௌண்ட்டு கூட தான் இந்த யூடியூப் சேனல் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. கூகுள் ஐடி போச்சுன்னா நம்மளோட யூடியூப்பும் போயிடும். பெருசாக நம்ம எதுவும் வீடியோஸ் போடலை, நாங்கள் வந்து சும்மா வளர்ந்து வரக்கூடிய யூடியூபர்ஸ் தான். நம்ம நம்மளோட வீடியோஸை வந்து நம்ம பார்க்குறதுக்காவது வேணும்ல, அந்த சேனலை நம்ம வச்சுருக்கணும்ல, அந்த மாதிரி தான் என்னோட எண்ணம். அப்போ என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த மெயில் ஐடியில் வந்து ஒரு மெசேஜ் வந்து கிடக்கு, உங்களோட கரெக்ட் பர்த்டேயை கொடுத்தீங்கன்னா உங்களோட இதை வந்து மெயில் ஐடி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் வந்து இந்த ஐடி பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாலாம் இருக்கும்போதே முன்னாடியே வந்து அது ஒரு இருபது வயசு அந்த மாதிரி இருக்கும்போதே நான் அந்த ஐடியை ஓப்பன் பண்ணேன். எங்கள் அப்பாவோட நேமே சேர்த்து வச்சு அந்த மாதிரி ஓப்பன் பண்ணேன். பர்த்டேனா எல்லாத்துக்கும் ஒரு பர்த்டே தான் இருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட்டில் ஒரு பர்த்டே டேட் அப்பா கொடுத்துருக்காங்க, ஒரிஜினல் டேட் ஆஃப் பர்த் வேறு. அப்போ நம்ம எது கொடுத்தோனையும் தெரியல. நான் ஏதோ கொடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த டைமுக்கு ஞாபகம் இல்லாதனால அந்த இயரை மட்டும் கனெக்ட் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு டேட் ஆஃப் பர்த்து கொடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீ கரெக்ட் டேட் ஆஃப் பர்த்து கொடுத்தா தான் நான் ஓப்பன் ஆகுதேன்னு இந்த ஐடி சொல்லுது. நான் என்னத்தை கொடுக்க, நான் ஒரிஜினல் இந்த சர்டிஃபிகேட்டில் இருக்கிறத கொடுத்து பார்த்தா ஓப்பனே ஆகலை மெயில் ஐடி. அப்புறம் நம்மளுக்கு இந்த சேனல் அவுட்டு தான், இனி கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். டேட் ஆஃப் பர்த்தும் என்னால் கொடுக்க முடியல. அப்புறம் உள்ளே நம்ம நோண்டி நோண்டி போய் பார்க்க பார்க்க அதில் வந்து என்ன சொல்லுதுன்னா, உங்களோட பாஸ்போர்ட்டு, அப்புறம் வந்து பேன் கார்டு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, கவர்மெண்ட் ஐடி அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ட்ரை பண்ண பண்ண அந்த நெக்ஸ்ட்டுங்க ஆப்ஷன் வந்து போகாது, நம்ம வந்து ஐடியை கொடுக்கவே முடியாது. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா என் பையன் எதர்ச்சியாக ஒரு ப்ரௌசரை கொண்டு தாரான், அம்மா இது என்ன சாஃப்ட்வேர் அப்படின்னு. சரி இதில் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே நிறைய டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் எனக்கு ஒர்க் ஆகலை. ஆனால் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி மட்டும் என் பையன் தரும்போது டக்குன்னு ட்ரை பண்ணுறேன். உங்களோட அந்த பர்த்டேயை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா ஐடி வந்து தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பேன் கார்டெல்லாம் எடுத்து நான் ஜெராக்ஸ் எடுத்து இந்த காப்பி எடுத்து நம்ம உள்ளே சென்ட் பண்ணோன்னே என்னோடய கூகுள் ஐடி வந்து கிடச்சிருச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அப்போ கூகுள் ஐடி கிடச்சிருச்சு, நம்மளுக்கு சேனலும் வந்துடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருந்து. ஆனால் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் வரவே இல்லை. இந்த நேம் மட்டும்தான் இருக்குது. சரிதா Sarithavinu lifestyle name மட்டும்தான் இருக்குது. ஆனால் அதில் ஒரு வீடியோஸ் கூட இல்லவே இல்லை. என்னோடய லோகோவும் போயிடுச்சு. அப்போ சேனல் வந்து இனி கிடைக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னு அந்த ஒவ்வொரு யூடியூப் இதுக்குள்ளே போயிட்டு நம்மளோட யூடியூப் சே வீடியோவை மீட்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டே இருந்தேன். அப்போ யூடியூப் வந்து மெயில் அனுப்புனா ஒரு வேளை நமக்கு தந்துடுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுவும் தப்பு பண்ணாமல் இருக்கணுமா, நம்ம வேறு பிள்ளைங்கள வீடியோஸ்லாம் காமிச்சிருக்கிறோம். தீபாவளிக்கு வந்து வெடி வெடிக்கிறதெல்லாம் காமிக்கக்கூடாதான், அது வேற காமிச்சிருக்கிறோம். அதனால தான் நம்ம மேலே ஏதோ ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. இது கூட நமக்கு தெரியல, இப்போ தான் ஓனாக தெரியுது இந்த மாதிரிலாம் பண்ணால் யூடியூப் வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுருவாங்க அப்படின்னு. இனி நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நான் யூடியூபுக்கு மெயில் அனுப்புறதுக்கு ஏற்கனவே வந்து ஒரு மெயில் வந்து கிடந்துச்சு யூடியூப்லேருந்து. அதுக்கு கீழே யூடியூப் ஹெல்ப்பு அந்த மாதிரிலாம் ஆப்ஷன் இருந்துச்சு. அதில் போயிட்டு நான் வந்து இந்த மாதிரி சேனல் வந்து தவறாக ஏதாவது இது பண்ணியிருந்தால் என்னை மன்னித்து எனக்கு என்னோடய சேனலை திருப்பி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் யூடியூப்புக்கு வந்து மெசேஜ் அனுப்பினேன். மெசேஜ் அனுப்பி ரெண்டு நாளையிலே பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் எல்லாமே தந்துட்டாங்க. அப்புறம் லோகோ மட்டும் தரல. நான் வந்து முருகர் ஞாபகமாக லோகோ வந்து மயில் மாதிரி அழகாக செட் பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த லோகோ வரல. இப்போ வந்து என்னோடய ஃபேமிலி ஃபோட்டோ தான் அதில் செட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் மக்களே, இதில் ஒன்றே ஒன்று புரியலை. எப்படின்னா என்னென்னலாமோ வீடியோ போடுறாங்க யூடியூப்பில், தப்பு தப்பாலாம் போடுறாங்க. அவங்க சேனல்லாம் க்ளோஸ் ஆகலையே, அவங்களாம் நல்லா தானே ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்மளை சுற்றி நடக்கிறது அந்த மாதிரி தான் நம்ம போடுறோம் நம்மளோட லைஃப் ஸ்டைல் வீடியோவை. இதில் என்னப்பா மிஸ்டேக் இருக்குது? இந்த யூடியூப் நமக்கு இந்த மாதிரிலாம் துரோகம் பண்ணக்கூடாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye.
அப்படி இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.